இது வரைக்கும் நாம் எது பார்த்தோம்னா, ramar எப்படி பிறந்தாரு, அவங்க சகோதரர்களாக எப்படி பிறந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நாட்கள் நகர நகர என்னாச்சுன்னா, ராமரும் அவங்க 3 சகோதரர்கள், அதாவது மொத்தம் 4 பேர் இல்லையா, அவங்க 4 பேரும் நல்லபடியாக வளர்ந்தாங்க, வளர்ந்துட்டே வந்தாங்க. இப்போ நம்மளாம் எப்படி வளர்ந்தா பசங்களை ஸ்கூல் சேர்க்குறோம், எல்லாம் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கலைகள்லாம் சொல்லி கொடுக்குறோம்ல, அது மாதிரி அந்த காலத்தில் வந்து எல்லா பழக்க வழக்கங்களும் பயிற்சி கொடுப்பாங்க. That mean எல்லா கலைகளையும் சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க 4 பேரும் ஒரு நாட்டோட ராஜாக்கள் ஆக போற தகுதியுடையவர்கள் இல்ல, ராஜாவோட பையன் ஆப்வியஸ்லி அவங்க வந்து ராஜாவாகணும் அடுத்த 4 பேரும். ஸோ அதனால அவங்களுக்கான தகுதிகள் எல்லாமே நிறைய இருக்கு. அது மாதிரி நிறைய கலைகள்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. கல்வியோட சேர்ந்து இந்த குதிரை ஏறுதல், வில் வித்தை, அப்புறம் யானையை வந்து நடாத்துதல்னுவாங்க. அதாவது எப்படின்னா ஒரு யானை படையை வச்சு ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரதம் கடாவுதல் அப்படின்னுவாங்க, அதாவது தேர் ஓட்டுறதுக்கு அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு தேர் ஓட்டி மட்டும் தேரை ஓட்ட தெரியக்கூடாது, ஒரு ராஜாவாக இருக்கவங்களுக்கும் தேர் ஓட்டணும்னா எப்படி அப்படின்னு. இப்போ எப்படி நாம் வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து ஒரு ரன் பண்ணணும் அப்படின்னா நம்ம பசங்களை கீழேருந்து கற்றுக்கிட்டு வரணும், அதாவது பேசிக்லேருந்து தெரிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா பிஸ்னஸில் இறக்கி விட்றோம்ல, அது மாதிரி அதெல்லாம் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அப்படிலாம் தெரிஞ்சாதான் ஒரு நாட்டை ஆள முடியும். அப்படிங்கிறதுனால இந்த ராஜகுமாரர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வித்தை எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க, ஒன்று கூட விட்டு தைக்க மாட்டாங்க. அதாவது ஒரு நாட்டை ஆளக்கூடிய தகுதி இருக்கிறவங்களுக்கு இந்த தகுதியெல்லாம் தேவை அப்படின்னு எல்லா விஷயங்களையும் கற்று தருவாங்க, எல்லா பயிற்சியும் கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த நாலு அரசகுமாரர்களும் நல்லா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நல்ல திறமசாலிகள் அவங்க. அதனால வந்து என்ன பண்ணாங்க, நல்லபடியாக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கிட்டு நல்ல மாணவர்களாக நல்லபடியாக வந்தாங்க. ஸோ அப்படி வரும்போது இப்போ ramar வந்து எப்படின்னா, ramar வந்து தன்னோட அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தவிர வேற எதையும் வந்து நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இருக்க பசங்க நம்மள அந்த மாதிரி பார்க்க முடியுமா? மேபி ஒரு சிலர் இருக்காங்க, பட் எல்லா பசங்களும் அப்படி இருக்காங்களா என்னன்னுலாம் சொல்ல முடியாது. எல்லா பசங்களும் வரவும் செய்யலாம். அது அது அந்த காலகட்டங்களை பொறுத்து, சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி தான் குழந்தைங்க வளர்றதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம். ஸோ நம்ம அதை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது இங்கே வந்து ramar வந்து எல்லாத்துலேயும் வந்து ஃபஸ்ட்டு தான் இருந்தார். எப்படின்னா அப்பா அம்மாவோட பேச்சு கேட்கறதுலையும், தம்பிகளெல்லாம் பராமரித்து தம்பிங்களை வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறது. இப்போ சகோதரத்துவங்கிறது அங்கே நிறைய இருந்தது. இப்போ வந்து இப்போ இருக்கிற பசங்களில் வந்து ஒரு 2 குழந்தைங்களே நம்மளால் வச்சு வளர்க்க முடியல. 2 குழந்தைங்க இருந்தாலே இந்த குழந்தை அதை அடிக்கிறதோ அது இதை அடிக்கிறதோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்படி இல்லை அவங்க 4 குழந்தைங்கள வளர்த்துருக்கவே முடியாது. மோரோவர் இவங்க வந்து ஒரே பேரண்ட்ஸோட குழந்தைங்களும் கிடையாது. எப்படின்னா அப்பா வந்து ஒருத்தர் தான், ஆனால் அம்மா வந்து வேற வேறவங்க தானே, நான் 3 பேர். ஸோ அப்படி இருக்கும்போது நீ இப்பெல்லாம் அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்கள்ல. ஆனால் அந்த மாதிரிலாம் அவங்க இல்லவே இல்லை. அவங்க அண்ணா என்ன சொல்கிறாங்க அப்படிதான் கேட்கணும். அம்மானா வந்து அம்மா வேற, சித்தி வேற, அவங்களும் அம்மா இவங்களும் அம்மா, அப்படிதான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் அவங்களோட இன்னொரு அம்மாக்களுக்கும், அதாவது மற்றவங்களுக்கும் மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பை பர்த்து மூலமாக வந்துச்சோ இல்லை அந்த அந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருந்தாங்க. அதை வந்து நாம் வந்து மாற்றவும் முடியாது. இதெல்லாம் நடந்தது. அப்படி நாமெல்லாம் சொல்லுவோம்ல சில பழமொழிலாம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அந்த மாதிரிலாம் இருந்ததுக்கு ராமன் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இப்போ ராமனை தான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. அப்பா வந்து என்ன சொல்கிறாரோ அதுக்கு பேஸ் பண்ணி மட்டும்தான் நான் செய்வேன் அப்படிங்கிறதுக்கு அவர் பிற்காலத்தில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதை வந்து மக்களுக்காக அதை வந்து செஞ்சும் காட்டியிருக்காரு. அதனால அதை பேஸ் பண்ணி தான் வாழ்ந்தும் காட்டியிருக்காரு. அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவர் அதையே ஃபாலோ பண்ணி வந்திருக்காரு. எப்படின்னா அப்பா அம்மா சொல்கிறது வந்து தான் ஃபஸ்ட்டு எனக்கு, மற்றதெல்லாம் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்போனால். நல்லா எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு ஒரு இளவரசனுக்குரிய என்ன தகுதிகளோ அது எல்லாத்தையுமே கற்று நல்லபடியாக இருந்தாங்க. அப்புறம் இப்படி வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா தசரதன் என்ன பிளான் பண்ணார், நம்ம பசங்கெல்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோம், அதாவது மேரேஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணார். இப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் வந்து லேட் மேரேஜ் தான் நம்ம கண்ணில் பார்க்குறோம் இல்லையா? ஆனால் அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ட்ரெண்டு வந்து இப்போ நமக்கு முடியாது. ஏன்னா இப்போ அந்த மாதிரி செஞ்சாலும் செட் ஆகாது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்படி, அப்போ இருந்த காலகட்டத்துக்கு அப்படி. அப்போ வந்து என்னென்னா சின்ன குழந்தைங்களே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ண குழந்தைங்கள்லாம் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாகவே விளையாடுவாங்க, பக்கத்தில் பக்கத்துலேயே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வேறு எந்த ஃபீலிங்கும் வராது, எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ வந்து அந்த காலகட்டங்களில் அந்த அந்த நடைமுறை வந்து அதுக்கு கரெக்டாக இருந்தது. அதனால் வந்து அப்போது அவங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நம்ம பசங்களுக்கு பிளான் பண்ணாங்க. அப்போ அவர் பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணார், அமைச்சர்கள் குருமார்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்டார். என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீட்டிலலாம் எப்படி இப்போ ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அப்பா அம்மா பசங்க மட்டும் தான் பேசுவோம். மோரோவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தோன்னா நம்ம தாத்தா பாட்டி, சித்தி சித்தப்பா, அத்தை மாமா அப்படி வச்சு பேசுவாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்தில் இருந்த முனிவர்கள், நமக்கு வெல்விஷர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்கல்ல அவங்க, அப்புறம் அமைச்சர்கள் எல்லாரையும் வச்சு பேசுவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கள கேட்க மாட்டாங்க. காரணம் ஏன்னா நம்ம பசங்க வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் அப்போ இருந்தது. சரியா? நான் சொல்லி என் பையன் கேட்க மாட்டான் அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா பசங்க எல்லாரும் தாய் தந்தைகள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ப்ரையாரிட்டி கொடுத்து அப்போ இருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அப்போ என்ன பண்ணாங்க, அவங்க தான் முடிவெடுத்தாங்க. இந்த பசங்களோட வாழ்க்கை துணைகளை இவங்க எல்லாம் சேர்ந்து தான் முடிவெடுத்தாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து சரி ஒரே முடிவுக்கு வந்தாங்க. அதாவது ஒரே மாதிரி ஏகோபித்த முடிவுன்னுவாங்க. எப்படின்னா எல்லாரும் ஒரே கருத்தை சொல்றது. அப்படி எல்லாம் சேர்ந்து சரி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அதே மீன் வயல வந்து இவங்க எல்லாருமே வந்து நல்லபடியா ஒரு நல்ல குடிமகன்களா வந்து வளர்ந்து வந்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த ஸ்டேஜ்ல பார்ப்போம்.